Welcome to samayal to kitchen. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனலில் மருத்துவ குணமிக்க சருமத்திற்கு அழகு தரும் ஆவாரம் பூ உணவுகளை பற்றியும் அதன் சிறப்புகளை பற்றியும் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நமது சேனலை ஒரு முறை மட்டும் சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் செய்து அதில் ஆல் ஆப்ஷனையும் கிளிக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். நன்றி. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். ஆவாரை எல்லா இடங்களிலும் பரவலாக வளரும் தன்மை வாய்ந்தது. மழைக்காலம் முடிந்ததும் இச்செடியில் மலரும் அழகிய மஞ்சள் வண்ண பூக்கள் பார்ப்பவர்களை கவர்ந்தெழுக்கும். அதுவே ஆவாரம்பூ. ஆவாரை வறட்சியான நிலப்பகுதிகளில் வளர்வது போன்று வளர்வது வறட்சியான உடலுக்கு குளிர்ச்சியை அளிக்கும் தன்மையும் கொண்டது. உடல் வறட்சியால் ஏற்படும் உடல் சூடு மற்றும் தணியாத தாகத்தை போக்கும் வல்லமை படைத்தது. பூவை சேமா ஆவாரம்பூ என்ற பாடல் மூலம் ஆவாரம்பூ சிறப்பிக்கப்படுகிறது. சிலருக்கு உடலில் வறட்சியாக உப்பு படிந்தது போல ஒருவிதமான வாடை வீசும். அதற்கு கற்றாழை நாற்றம் என பெயர். அதன் காரணமாக பிறரிடம் நெருங்கி பழக கூச்சப்படுவார்கள். இக்குறைபாட்டை நீக்க ஆவாரம்பூ மிகவும் துணை புரிகிறது. அதன் பூக்கள் எப்படி பார்ப்பவர்களை கவர்ந்தெழுக்குமோ அதுபோல மேனிக்கு தங்க நிறத்தை அளித்து கவர்ச்சி கொடுக்கும் என்று ஆவாரையின் சிறப்பை சித்த மருத்துவ பாடல் விவரிக்கிறது. இதன் இலை, காய், பூ, வேர், பட்டை என எல்லா பகுதிகளும் மருத்துவ குணம் வாய்ந்தவை. இந்த ஐந்தையும் சம அளவு எடுத்து பொடி செய்து சூரணமாக பயன்படுத்தலாம். இதற்கு ஆவாரை பஞ்சாங்கம் என்று பெயர். இது உடல் சூட்டால் உண்டாகும் வெள்ளைப்படுதல், சிறுநீர் கழிக்கும் இடத்தில் உண்டாகும் புண்கள், உடலில் உள்ள நரம்புகளில் தோன்றும் புண்கள் மற்றும் அதிக தாகத்திற்கும் இது சிறந்த மருந்தாக கருதப்படுகிறது. நீரிழிவு காரணமாக சிலருக்கு அடிக்கடி சிறுநீர் கழிக்கும் தோன்றும், அதிக தாகம், கை கால்களில எரிச்சல், மதமதப்பு ஏற்படும். இதற்கு ஆவாரை பஞ்சாங்கம் சிறந்த மருந்து. இதை ஒரு தேக்கரண்டி எடுத்து 200 மில்லி நீரில் கொதிக்க வைத்து காலை மாலை பருகி வர வேண்டும். தினமும் சாப்பிடுவதற்கு முன்பு பருக வேண்டும். அதன் மூலம் சர்க்கரையின் அளவும் குறையும். ஆவாரை பஞ்சாங்கம் கஷாயத்துடன் வால்மிளகு, ஏல அரிசி மற்றும் பனங்கற்கண்டு சேர்த்து சிறப்பு போல் செய்து காலை மாலை 2 ஸ்பூன் பாலுடன் சாப்பிட்டு வர உடல் சூடு நீங்கும், தோல் நோய்கள் குணமாகும், தாது விருத்தி உண்டாகும். உலர்த்திய ஆவாரம்பூ 250 கிராம், நன்னாரி 100 கிராம் இரண்டையும் தூள் செய்து ஒரு தேக்கரண்டி காலை மாலை சாப்பிடலாம். இது தோல் நோய்களுக்கு சிறந்த மருந்து. ரத்தம் சுத்தியாகும், தோலில் உள்ள கருந்திட்டுகள் மறைந்து நல்ல நிறம் உண்டாகும். மேலும் தேற்றான்கொட்டை 100 கிராம், நாவற்கொட்டை 100 கிராம் எடுத்து வறுத்து தூள் செய்து ஆவாரம்பூ தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்து 200 மில்லி நீரில் கலந்து கொதிக்க வைத்து காலை மாலை உணவுக்கு முன்பு குடித்து வர சர்க்கரையின் அளவு குறையும். அடிக்கடி சிறுநீர் கழிக்கும் உணர்வு நீங்கும். உடல் சூடு, உடலில் உள்ள புண்கள் ஆறும், தாது விருத்தியாகும். ஆவாரம்பூ 200 கிராம், பூலாங்கிழங்கு 100 கிராம், பச்சைப்பயிறு 200 கிராம் இவற்றை பொடி செய்து முகம் மற்றும் உடலில் தேய்த்து குளித்து வர முகத்தில் உள்ள கருந்திட்டுகள் மறையும், தோல் நோய்கள் குணமாகும். பழங்காலத்தில் வெகு தூரம் வெயிலில் நடந்து செல்பவர்கள் உடலில் சூடு தெரியாமல் இருப்பதற்காக ஆவார சேலைகளை பிடுங்கி தலைக்கு கவசம் போல் கட்டி கொண்டு செல்வது வழக்கமாக இருந்திருக்கிறார்கள். நன்றி. எதிர்வரும் வீடியோக்களில் ஆவாரம்பூவில் செய்யப்படும் ஒரு சில உணவுகளை பற்றி நாம் பார்க்கலாம். மறக்காமல் எமது சேனலை ஒரு முறை மட்டும் சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் செய்து அதில் ஆல் அண்ட் ஆப்ஷனையும் கிளிக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் செய்யுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.